இந்திய அணி பார்த்தீங்கன்னா இரண்டாவது முறையாக T20 உலகக்கோப்பை டிராஃபியை வென்றிருக்காங்க. இந்த போட்டியில் தோல்வியடைந்த தென்னாப்பிரிக்கா நாடு திரும்பி இருக்க நிலையில இந்திய அணி வீரர்கள் பார்படாஸில் தங்கியிருக்க நிலையில அங்குதான் பெரிய சூறாவளி தாக்கம் ஏற்பட்டிருக்கு. இதனுடைய காரணமாக விமான சேவை முதல் போக்குவரத்து சேவை வரையிலுமே அனைத்தையுமே ரத்து செய்யப்பட்டுள்ளது. இதனால இந்திய அணி வீரர்கள் பார்த்தீங்கன்னா பார்படாஸ்லேயே தங்கும் சூழல் நிலவி வந்திருக்கு. இதற்கு அடுத்தபடியாக கிட்டத்தட்ட 4 நாட்களுக்கு பிறகு BCCI தனி விமானம் அனுப்பியதை தொடர்ந்து இந்திய அணி வீரர்கள் பார்படாஸில் புறப்பட்டு சென்றிருக்காங்க. இதுல பார்த்தீங்கன்னா வீரர்கள், பயிற்சியாளர்கள், துணை ஊழியர்கள், வீரர்களுடைய குடும்பத்தினர், பத்திரிகையாளர்கள் என்று அனைவருமே பார்படாஸிலுமே புறப்பட்டுள்ளனர். இது தொடர்பான வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகிட்டு இருக்கு. இதனைத் தொடர்ந்து நாளை காலை 6 மணிக்கு டெல்லி வரும் இந்திய அணி வீரர்களுக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்படும் என்றும், இதற்கு அடுத்தபடியாக காலை 11 மணிக்கு பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்து அவரிடம் வாழ்த்து பெற்று காலை உணவுமே அருந்திருக்காங்க. அதன் பின்பு டெல்லியிலிருந்து மும்பைக்கு பயணம் மேற்கொள்வதும், அங்கு நாரிமன் பாயிண்ட் முதல் வான்கேடா ஸ்டேடியம் வரை 2 கிலோமீட்டர் தூரம் வரையில திறந்தவெளி பேருந்தில் T20 உலகக்கோப்பை டிராஃபியுடன் ஊர்வலம் செல்ல இருக்காங்களா. கடைசியாக இந்திய அணிக்கு பார்த்தீங்கன்னா 125 கோடி பரிசு தொகை வழங்க இருப்பதும் குறிப்பிடத்தக்கது.